ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் ஒருமித்து தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய், வேதத்தை தியானிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். லூக்கா சுவிசேஷம் அதனுடைய 10ஆம் அதிகாரம் 42வது வசனத்தை நாம் இந்த நாட்களிலே தியான வசனமாக நாம் எடுத்துக்கொண்டோம். அந்த வசனத்தை வாசிக்க கேட்போம். லூக்கா சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் அதனுடைய 42வது வசனம். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி அந்த 42வது வசனத்தை நாம் வாசிக்கிறோம். நாம் கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். கர்த்தருடைய அம்மையை ஸ்தோத்தரிக்கிற சமூகத்திலே வந்து நிற்கிறோம். ஏசப்பா, உம்முடைய ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வார்த்தையும் உம்முடைய பிள்ளைகளுமாக உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறோம். இந்த நாள் ஆண்டவரே நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆண்டவரே வார்த்தைகளை மட்டும் தேவனாகிய கர்த்தாவே நாங்கள் உம்மிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள என் ஆண்டவரே நீர் கிருபை தாரும். என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னீரே. உம்முடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு உம்மிடத்திலே கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த ஸ்திரீகள் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டியதே கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தார். நாங்களும் கேட்டு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்க கிருபை தார். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இந்த வேத பகுதி சொல்லுகிறது பாருங்க, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி இந்த இடத்துல அந்த வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அங்கே நமக்கு நன்றாக தெரியும், அருமையான ரெண்டு சகோதரிகள், மார்த்தாள் மரியாள் என்கிறதான ரெண்டு சகோதரிகளை நமக்கு தெரியும். அவங்க இருந்த ஏரியா, அவங்களுடைய எல்லா காரியங்களும் நமக்கு தெரியும். ஆனால் இந்த சகோதரிக்கிட்டேருந்து இயேசு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நாம் இன்றைக்கு நாம் தியானிப்போம். நமக்கு ஆண்டவர் இதிலிருந்து என்ன வசன வார்த்தையை தாரார் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து நாம் நடப்போம். கர்த்தர் நமக்கு நம்மை ஆசீர்வதிப்பாராக. இங்கே இயேசு சொல்லுகிறார் பாருங்க, அந்த அதிகாரம் 29 39ல இருந்து நாம் அந்த வசனத்தை நாம் கீழே வாசிக்க முடியும். இயேசு அவங்களுடைய வீட்டுக்கு அவர் கடந்து போயிருக்கிறார். அங்கே அவருடைய சகோதரி மார்த்தாள் அங்கே சமையல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவை கண்ட மாத்திரத்திலே மரியாள் கர்த்தருடைய பாதத்திலே வந்து அமர்ந்திருக்கிறாள். ஆனால் இங்கே போய் மார்த்தாள் அவரிடத்துல சொல்லுகிறான், சகோதரி அனுப்பிவிடும், நான் தனியே வேலை செய்கிறேன் என்றெல்லாம் அவள் போய் சொல்லுகிறாள். ஆனால் இயேசு மார்த்தாளை பார்த்து சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், 41வது வசனத்துல சொல்லாரு, இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே. அவர் அந்த இடத்துல ரெண்டு தடவை அந்த இடத்துல அந்த வார்த்தையை சொல்லார் பாருங்க. ரெண்டு நேரம் ஒரு வார்த்தையை சொல்லும்போது அது இன்னும் உறுதிப்படுத்தப்பட்டது, மெய்யாகவே மெய்யாகவே. அதே மாதிரி இந்த இடத்துல மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், ஆனா தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை கண்டுகொண்டாள். ஆனா இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கு சொல்லுகிறது என்ன அருமையாய் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், தேவையானது ஒன்றே, தேவையானது ஒன்றே, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல பங்கை தெரிந்து கொண்ட மரியாள். அப்ப நல்ல பங்கை நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறது தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நல்ல ஒரு ஆலோசனை. அப்ப தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு இருக்குமானா தன்னை விட்டு எடுபடுகிற ஒரு பங்கும் இருக்கும். தன்னை விட்டு எடுபடாத ஒரு பங்கு இருக்குன்னு சொன்னால் தன்னை விட்டு எடுபடுகிற ஒரு காரியமும் இருக்கும். இப்ப நம்ம பார்க்கும்போது பாருங்க, இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் ஒரு நாள் நம்மை விட்டு எடுபட்டு போகும். ஆனா அந்த உலகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவர் நமக்கு சொல்லி தந்த சத்தியம், இயேசுவிடத்திலே நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம், அவர் நமக்கு தந்த சத்தியம், அந்த சத்தியத்தின் மூலமாக நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற ரட்சிப்பு, அவர் மூலமாக நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதத்தின் ஆமென் முடிவாகி அந்த பரலோக ராஜ்யம், அது ஒருபோதும் எடுபடாத ஒரு பங்கு. எடுபடுகிற ஒரு பங்கு, எடுபடாத ஒரு பங்கு. ஆனா மார்த்தாள் வந்து எடுபடுகிற ஒரு பங்குக்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறான். மரியாள் எடுபடாத நல்ல பங்கை அவள் தெரிந்து கொண்டிருக்கிறாள். அதுதான் இயேசு சொன்னார், தன்னை விட்டு எடுபடாத இயேசு கிறிஸ்துவும் அவருடைய ராஜ்யமும் அவருடைய வசனமும் அவருடைய கிருபையும் அது ஒரு நாளும் நம்மை விட்டு எடுபடாத ஒரு ஆமே நல்ல பங்கு. அந்த நல்ல பங்குக்காக நாம் தேவ சமூகத்தில் வந்து காத்திருக்க வேண்டும் என்கிறது தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொல்லுகிற அன்பான ஒரு ஆலோசனை. இன்றைக்கு நாம் எதற்காக நாம் பிரயாசப்படுகிறோம், எதுக்காக நாம் கவலைப்படுகிறோம் என்றால் எடுபடுகிற காரியங்களுக்காக. இந்த உலகத்திலே பார்க்கிறது எல்லாமே அனித்தியமானது. இந்த உலகத்திலே பார்க்கிற எல்லாமே நம்மை விட்டு ஒரு நாள் எடுபட்டு போகும். அது நமக்கு நாம் சவதரித்து வைத்திருக்க வீடாகட்டும், நாம் படித்து வைத்திருக்க படிப்பு டிகிரிகளாகட்டும், இல்லை நம்மை சுற்றி இருக்கிற பேக்ரவுண்டு எந்த ஒரு காரியமாகட்டும், ஒரு நாள் நம்மை விட்டு என்ன செய்யும், அது எடுபடும். ஒரு நாள் அதை விட்டு நாம் போவோம். ஒரு நாள் நாம் அதை விட்டு, நாம் இந்த உலகத்தை விட்டு நாம் போவோம். அப்ப நமக்குள்ள நாமே எடுபடாத ஒரு தன்னை, என்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு எனக்குள்ள இருக்குமானால் நான் அந்த நித்திய ராஜ்யத்திற்குள்ளே நான் பிரவேசிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை தான் இயேசு சொன்னார், எடுபட்டு போகிறதற்காக நீ கவலைப்படாத, எடுபடாத நல்ல பங்கை நீ என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நல்ல பங்கை பெற்றுக்கொள்ளுவதற்கு, அந்த நல்ல ராஜ்யத்தை, தேவ ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளுவதற்கு, அதற்குரியதான ஆமே ஸ்தோத்திர வழிகளிலே நாம் நடப்பதற்கு தான் இயேசு நாம் இந்த பூமிக்கு வந்து நமக்கு சத்தியத்தை அவர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். ரட்சிப்பின் சந்தோஷத்தை நமக்கு அவர் தந்திருக்கிறார். நாம் இன்றைக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆமேன். அதோடு அவருடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகமும் வரங்கள் வல்லமைகளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நல்ல ஆராதனை பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. பரலோகத்தில் எப்படி தூத சேனை கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறது, அதே போல நல்ல ஆராதனை ஆண்டவர் தந்திருக்கிறார். நல்ல ஆவிக்குரிய ஐக்கியங்களை நம்ம தந்திருக்கிறார். அப்போஸ்தல பவுண்டேஷனை தந்திருக்கிறார் நமக்கு. அதிலே நாம் கட்டப்படுகிறவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை தான் அந்த நல்ல பங்கு. ஒரு நாள் நாம் இந்த உலகத்தை விட்டு நாம் எடுபடும் போது அந்த நல்ல பங்கோடு நாம் அவருடைய ராஜ்யத்திற்குள்ளே நாம் பிரவேசிப்போம். ஹல்லேலூயா. அதை தான் அந்த மரியாள் அதை தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு. தேவன்கிட்ட இருந்து நாம் எதை வாங்கி கொண்டிருக்கிறோமோ அந்த கிருபைகள் எடுபடாதது, நல்ல பங்கு அவருடைய ராஜ்யத்துக்குரியது. ஆனா இந்த உலகத்திலே நாம் தற்காலிகமாய் வாழ்கிற நாட்களிலே அவர் நம்முடைய உலக வாழ்க்கையிலே நமக்கு எது தேவை என்பதை நமக்கு அவர் ஆமீன் தந்திருக்கிறாரோ, இது எல்லாம் நமக்கு தேவையானது. இதெல்லாம் நமக்கு தேவை. ஒரு வீடு நமக்கு தேவை, ஒரு படிப்பு நமக்கு தேவை, ஒரு காரு, ஒரு என்ன சொல்லுவது, நமக்கு கொஞ்சம் இடம் நமக்கு தேவை, உண்ண உணவு தேவை, உடுக்க உடை தேவை, இதெல்லாம் நமக்கு தேவை. எது ஆமே ஸ்தோத்திரம், இதன் மூலமாக இந்த தேவையை நாம் ஆமே சந்தித்து கொண்டிருக்கிற இந்த தேவையை நாம் அனுபவித்து கொண்டிருக்கும் போதே அந்த நல்ல பங்கை நாம் தேடி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறது தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஆமே சொல்லுகிற ஒரு அன்பான ஆலோசனை. இதெல்லாம் நமக்கு தேவை என்பதை தான் தந்திருக்கிறார். இது நமக்கு தேவை இல்லை என்பதை இல்லை, தேவையானதுதான். ஒவ்வொரு நாளும் நாம் சமைப்போம், சாப்பிடுவோம், வேலைக்கு செல்லுவோம், எல்லா அலுவல்களையும் நாம் செய்வோம். ஆனால் இது நமக்கு தேவையானது. ஆனால் இது நமக்கு என்ன செய்ய முடியாது, நித்தியமும் நிரந்தரமும் என்று சொல்லி நாம் வைத்துக் கொள்ள முடியாது. ஒரு நாள் நாம் இந்த இடத்தை விட்டு நாம் புறப்பட வேண்டும். ஒரு மனிதனுக்கு ஆமே ஸ்தோத்திரம், எவ்வளவு ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் இல்லை. எவ்வளவு ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் இல்லை. அது ஆமே ஸ்தோத்திரம். சகேயுவுக்கு ஆமேன் பார்க்கும்போது அவனுக்கு எவ்வளவோ திரளான ஆஸ்தி இருந்தது, அது அவனுக்கு ஜீவன் உண்டாகல, அது அவனுக்கு ஜீவனை தரல. ஒரு நாள் இயேசுவை ஆமே ஸ்தோத்திரம் அவனுடைய இல்லத்திற்குள்ளே வந்தபோது அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் தன்னை விட்டு கொடுத்த போது, அறிக்கையிட்ட போது அவன் ஆமே ஸ்தோத்திர ரட்சிப்பை பெற்றுக்கொண்டான், அந்த ஜீவனை அவன் பெற்றுக்கொண்டான். அதே போல ஒரு மனுஷனுடைய திரளான ஆஸ்தி அது ஜீவன் இல்லை. ஆனா அது ஒரு நாள் நம்மை ஆமே நாம் எல்லாரும் ஒரு நாள் அதை விட்டு நாம் புறப்படும் போது என்னை விட்டு விலகாத, என்னை விட்டு விலகாத ஒரு நல்ல பங்கை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றதுக்காக தேவனாகிய கர்த்தர் நமக்கு அன்பான ஒரு ஆலோசனையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். இந்த மரியாளிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், அவள் இந்த உலகத்துக்காக கவலைப்படவில்லை. அவள் இயேசுவின் பாதத்தை தெரிந்து கொண்டாள். அவள் இந்த உலகத்துக்கான காரியத்தை குறித்து இயேசுவிடத்தில் போய் சொல்லல. அவருடைய வாயிலிருந்து என்ன புறப்படும் என்பதை அவள் அதை கேட்டுக்கொண்டே இருந்தாள். அவர் ரெண்டு பேரையும் பார்க்கிறார். இயேசு ரெண்டு பேரையும் பார்க்கிறார். மரியாளையும் பார்க்கிறார், மார்த்தாளையும் பார்க்கிறார். ஆனால் அவள் மரியாளை குறித்த நல்ல ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்கிறார். மார்த்தாளை பார்த்து சொல்லுகிறார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களிலே கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஏன் நீ கலங்கி கொண்டிருக்கிறாய்? ஏன் நீ கலங்கி கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். இன்றைக்கு மாமே ஸ்தோத்திரம், அநேக பேர் இந்த மாமே ஏதோ ஒரு தேவைக்காக கலங்கி கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு காரியத்திற்காக, ஒரு வீட்டுக்காகலாம் இருக்கலாம், ஒரு படிப்புக்காக இருக்கலாம், பிள்ளைகள் திருமணத்துக்காக இருக்கலாம், கடன் பிரச்சனைக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் நாம் கலங்கி கொண்டிருக்கிறவர்களாக இருக்கலாம். ஏதோ ஒவ்வொரு நாளும் நாம் ஆமை ஸ்தோத்திரம், நாம் இல்லத்து நம்முடைய வீட்டு வேலைகளை நாம் செய்வதில் வருத்தப்பட்டு நாம் கலங்கி கொண்டிருக்கலாம். நான் வீட்டிலையும் வேலை செய்யணும், ஆபீஸில் போய் வேலை பார்க்கணும், என்னால் முடியலை, அப்படிப்பட்ட ஒரு கலக்கம் நமக்குள்ளே இருக்கலாம். ஆனால் இதற்கெல்லாம் என் அன்பான சகோதர சகோதரங்களே, இதுக்கு நாம் கலங்கி கொண்டிருக்க அவசியமே இல்லை. அந்த எல்லா பாரத்தையும் கர்த்தர் மேல வைத்து எடுபட்டு போகிறதற்காக நாம் கலங்காமல், இன்னும் நான் கர்த்தருடைய பாதத்துக்குள்ள வரலையே, இன்னும் நான் அந்த ரட்சிப்பை ஆமே ஸ்தோத்திரம் நாம் ஆமே நாமே நான் பூரணப்படுத்திக் கொள்ள முடியலையே, இன்னும் தேவ சமூகத்தில் நான் அமர்ந்திருக்க முடியலையே, ஜெபிக்க முடியலையே, ஆராதனைக்கு போக முடியலையே, ஆண்டவருக்கு பிரியமாய் நான் வாழ முடியலையே, இன்னும் எத்தனையோ பேர் ஆமே ஸ்தோத்திரம் அந்த தன்னை விட்டு எடுபடாத அந்த நல்ல பங்கை பெற்றுக்கொள்ளாம நாம் இன்றைக்கு இருக்கிறோம் பாருங்க. அந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை. அந்த ஆமேன் ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் நமக்கு ஆமேன் காண்பித்து போன ஞானஸ்நானத்தை அவர் எடுத்தார், நாம் எடுக்கலை இன்னும். அதை நாம் ஆமேன் விட்டு விட்டு இருக்கிறோம். இப்படி பல விதமாய் தேவ ராஜ்யத்துக்குரியதை நாம் ஆமேன் விட்டு விட்டு உலகத்துக்காக நாம் கவலைப்படுவோமானால் ஒரு நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது நாம் வெட்கப்பட்டவர்களாய் நிற்கக்கூடாது. அன்றைக்கு நாம் வெட்கப்பட்டு போவோம். அதனாலே ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், ஒரு மரியாளை போல தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்குக்காக பிரயாசப்படுங்க, நல்ல பங்குக்காக பிரயாசப்படுங்க. அந்த நல்ல பங்குக்காக நாம் பிரயாசப்படும் போது உலக கவலை நமக்குள்ள வராது. எந்த தேவைகள் இருந்தாலும், எந்த பலவீனங்கள் இருந்தாலும், எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே அது உலகத்தில் உண்டானது, அது எல்லாமே மனுஷனுக்கு நேரிடுகிறது. ஆனால் அந்த மகிமைக்கு நேராக நாம் திரும்பும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த மரியாள் நமக்கு இன்றைக்கு முன்பாக ரெண்டு சகோதரியை வைத்திருக்கிறது. அந்த ரெண்டு சகோதரிக்குள்ளே ஆண்டவர் யாரை குறித்து சாட்சி கொடுத்தார்? அந்த சாட்சி நம் பேரில் என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்லணும். நல்ல ஒரு பங்கை அவள் பெற்றுக்கொண்டாள். உண்மை முத்தமான ஆமே ஸ்தோத்திரம் பிள்ளை என்று சொல்லணும், மகளே என்று சொல்லணும், ஊழியக்காரனே என்று சொல்லணும். நாம் போகும்போது அந்த ஆசீர்வாதத்தை நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, இந்த வேத பகுதியை நாம் இன்னும் அதிகமான தியானிப்போம், அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். இந்த வேத வசனத்தை நாம் இன்னும் ஆழமாய் நாம் தியானிப்போம். தேவ சமூகத்திலே ஜெபத்திற்கு நாம் காத்திருப்போம். இன்னும் ஜெபத்தை நம்முடைய வாழ்க்கையில கூட்டுவோம். விசுவாச வாழ்க்கையை ஆமென் இன்னும் கிறிஸ்துவோடு கூட ஆமேன் ஆமேன் நாம் கூட்டுவோம். விசுவாசத்தின் மேல ஒரு உறுதி உள்ளவர்களாக நாம் தேவ சமூகத்திலே நாம் தரித்திருப்போம். அந்த நல்ல பங்குக்கு நேராக நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருப்போம். ஒரு நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது நாம் அவரோடு கூட நாம் கடந்து செல்ல முடியும். இந்த உலகம் ஆமேன் எல்லாமே அப்படியே இருக்கும். நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் மகிழ்ச்சியோட கடந்து போக முடியும். என்ன கேட்கிற சகோதரங்களே, தேவ சமூகத்தில் எல்லா பாரத்தையும் வைங்க. கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல பங்கோடு அவர் வரப்போகிறாரு. என் வீட்டில் அநேக வாசஸ்தலம் இருக்கு. நான் அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் வந்து உங்களை என்னோடு கூட நான் கூட்டிக் கொண்டு போவேன் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு, வாக்குறுதி தந்திருக்காரு. அதை நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ள தேவன். அவர் வருகை சீக்கிரமாய் வாதல் அருகில் வந்துவிட்டு நாம் அவரை எதிர்பார்க்கிற வண்ணமாக அந்த நல்ல பங்கை தேடி நாம் அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். இந்த உலக தேவைகளை எல்லாவற்றையும் அவர் நமக்கு பூர்த்தி செய்வார். அவர் வல்லமை உள்ள தேவன். அவர் பரலோகத்தை ஆயத்தப்படுத்தி வைத்துவிட்டு அவர் அங்கேயும் நம்மை கூட்டிக் கொண்டு போகிறது வரைக்கும் இந்த உலகத்துல நம்மை பசியால் வருந்த விட மாட்டார். எந்த ஒரு தேவைக்கு நம்மை அங்கலாய்க்க விட மாட்டார். இவ்வளவு பெரிய பரலோகத்தையே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நல்ல தகப்பன் இந்த உலகத்துல நமக்கு தேவையானதை அவர் தரமாட்டாரா? நம்ம வியாதியை சுகமாக்க முடியாதா? நம்முடைய சூழ்நிலையில அவர் நமக்கு ஒரு சாதகத்தை அவர் தர முடியாதா? எல்லாவற்றையும் அவர் தர முடியும். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய இருதயம் எதுக்கு மேலே இருக்கிறது என்பதை அவர் கவனித்து கொண்டிருக்கிறார். அவர் கவனித்து கொண்டிருக்கிறார். நம்முடைய இருதயம் மரியாளை போல அவருடைய பாதத்தில் அமர்ந்த அந்த நல்ல பங்கை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அப்பா பிதாவே, நம்முடைய பரிசுத்தமான கரத்துல ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிற இந்த வசனத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த 42வது வசனம் ஆண்டவரே எங்களுக்கு தெளிவாய் நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீரப்பா. தன்னை விட்டு எடுபடாத அந்த நல்ல பங்கை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய், தன்னை விட்டு எடுபடாத அந்த நல்ல பங்கை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தாவே நீர் எங்களுக்கு உதவி செய்ய. இந்த வசனத்தின்படி ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரை அமைத்துக்கொள்ள கிருபை தாரும் ஆண்டவரே. மரியா ஆண்டவரை மார்த்தாளுக்குள்ள இருந்த அந்த அங்கலாய்ப்பு இன்றைக்கு எங்களுக்குள்ளே ஆண்டவரை காண்கிறதப்பா. எங்கள் அநேகருக்குள்ளே அந்த அங்கலாய்ப்பு இருக்கிறதப்பா. பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, உலகத்தை குறித்து ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிற ஒவ்வொரு எங்களுடைய அன்றாட தேவைகளை குறித்து ஆண்டவரே கலக்கம் அடைத்து கொண்டிருக்கிறப்பா. இது நிமித்தம் தேவ சமூகத்திலே நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் இருக்க முடியல, ஜெபிக்க முடியல, கர்த்தரை இன்னும் ஆழமாய் ஆண்டவரே வேதத்தை வாசிக்க முடியல, ஆண்டவரை விசுவாசிக்க முடியல. பலவிதமான கலக்கங்கள் இன்றைக்கு ஆண்டவரே அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இன்றைக்கு இந்த வசனம் ஒவ்வொருவரோடும் ஆமே ஸ்தோத்தரிக்கிற கிரியை செய்யட்டு. பேசுங்க தகப்பனே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் பேசுங்க.
எடுபடுகிற, தன்னை விட்டு எடுபடுகிற இந்த காரியத்திற்காக கவலைப்படாதபடிக்கு தன்னை விட்டு எடுபடாத அந்த நல்ல பங்கை ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, வேதத்தில் அநேகர் பெற்றிருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, அதில் ஒரு உதாரணமாய் மரியாளை கர்த்தர் எங்கள் முன்பாக வைத்திருக்கீங்க ஆண்டவரே. அந்த நல்ல பங்கை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியா ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை தாரும். நீங்க வரும்போது நாங்களும் ஆண்டவரே அந்த நல்ல பங்கோடு எதிர்கொண்டு உம்முடைய சமூகத்தில் வர தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமா செபிக்கிற ஆண்டவரே. உமது பரிசுத்தமான கரத்தில் ஒப்பு கொடுக்கிற அப்பா, நீங்க ஏற்றுக்கொள்ளும், ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம்.